புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே நிலையூர் ஜெயகணேசர் கோவில் காமாட்சியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது. நிலையூரில் பழமையான ஜெயகணேசர் கோவில் காமாட்சியம்மன் கோவில் உள்ளது. வேண்டுபவர்களுக்கு வேண்டும் வரம் தந்து பக்தர்களை காக்கும் தெய்வமாக உள்ள இக்கோவிலில் முற்றிலும் திருப்பணி நிறைவடைந்து யாகசாலை தொடங்கியது. யாகசாலையில் சகல புண்ணிய நதி தீர்த்தங்கள் கொண்டுவரப்பட்டு புனித நீர் குடங்களில் வைத்து 4 கால பூஜையில் விக்னேஸ்வர பூஜை, கிராம சங்கல்பம், கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து சாந்தி, கடஸ்தாபனம், யாகசாலை பிரவேசம், யாத்திர பிரதிஷ்டை, அஷ்டபந்தன மருந்து சாத்துதல், நவசக்தி அர்ச்சனை, லக்ஷ்மி பூஜை, பிம்ம சுத்தி பூஜைகள் செய்து தீப ஆராதனை நடந்தது. பூஜிக்கப்பட்ட புனித நீர் குடங்கள் யாகசாலையிலிருந்து மேலதாளங்கள் முழங்க புறப்பட்டு கோவிலை வலம் வந்து கோபுரத்தை அடைந்து கருட பகவான் வட்டமிட முதலில் ஜெயகணேசர் கோவிலிலும் அதனைத் தொடர்ந்து காமாட்சியம்மன் கோவிலிலும் கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த வழிபாட்டில் பல்லாயிரம் பக்தர்கள் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சர்வசாத யாக வேள்வி பணிகளை ஆவுடையார் கோவில் பப்பு சாஸ்திரிகள் தலைமையில் காரக்கோட்டை சுவாமிநாத சாஸ்திரிகள், கீரமங்கலம் சேதுமாதவ சாஸ்திரிகள், வேட்டனூர் ஹரிஹரன் சிவாச்சாரியார் ஆகியோர் செய்தனர். கட்டுமான பணிகளை தேவக்கோட்டை பன்னீர்செல்வம் ஸ்தபதியார் செய்தார். மங்கள இசை சிங்கவனம் மதுபாலன் குழுவினர் இசையுடன் நடந்தது. விழா ஏற்பாடுகளை நிலையூர் கிராமத்தார்கள் சிறப்பாக செய்தனர்.
சொல்லியாச்சு. எப்படி சொல்லுவாங்க?